ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்ல கிறிஸ்பியான mushroom manchurian dry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு காம்போ. இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் அஞ்சு ஃபுல் டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது ஒரு பேட்டராக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதனால தண்ணி பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னுமே இந்த பேட்டர் கொஞ்சம் திக்காக தான் இருக்குது, அதனால் நம்ம இன்னும் ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் பதம், பார்த்திங்கன்னா ஒரு தோசை மாவு மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு வந்து இரநூத்தம்பது கிராம் இல்லை இரநூறு கிராம் மஷ்ரூம் எடுத்து அதை நாலு நாளாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேண்டாம். இப்போது மஷ்ரூமை இந்த மாதிரி பேட்டரில் டிப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பேட்டர் கொஞ்சம் தின்னாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூட மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஷ்ரூம் எல்லாமே நல்லா குக்காகி கிறிஸ்பியாக ஆகிற வரலும் விட்டுருங்க. ஃபுல்லாக கிறிஸ்பியாக ஆனதுக்கப்புறம் நம்ம இது எல்லாத்தையுமே தனியாக எடுத்துடலாம். இதே மாதிரியே மற்ற எல்லா மஷ்ரூமையுமே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தனித்தனியாகவே பண்ணுங்கள். மஷ்ரூம் ஒன்றா பேட்டரில் கொட்டிட்டு அதை எடுத்து அப்படியே போட்டோம்னா ஒரு இதில் பேட்டர் கோட் ஆகிருக்கும், ஒரு இதில் கோட் ஆகாமல் போகும். அதுக்காக தான் நம்ம வந்து தனித்தனியாக டிப் பண்ணி இந்த மாதிரி பொரிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மஷ்ரூமுமே நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதே மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே அளவுக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பொடியாக நறுக்கின பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், அதே அளவுக்கு இஞ்சி அதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அரை கப் குடமிளகா அதுவுமே சேர்த்துக்கலாம், எந்த கலர் வேணாலும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை நடுவில் கீறி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் காரத்துக்காக, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கெச்சப், புளிப்புக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கீழே பேர்ன் ஆயிர போகுது. இப்போது இது கூட ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துறேன். கிரேவியாக இருந்ததுன்னா நம்ம நிறையா சேர்த்தணும், இது வந்து ட்ரை தான், அதனால் இவ்வளோ சேர்த்துனாலே போதும். இப்போது கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி இந்த சாஸ் நல்லா கொதித்த உடனே அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து கொஞ்சம் திக்காகணும், அது வரலும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரிச்சு வச்சுருக்கிற மஷ்ரூமை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா மஷ்ரூம் கூடயும் சாஸ் நல்லா ஈவனாக கோட் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
அந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையுமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மஷ்ரூம் இந்த சாஸில் கொஞ்ச நேரம் குக் ஆனாலே போதும். இப்போ இந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சர்க்கரையும் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் அதையும் இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு சாஸ் ட்ரையாக தான் இருக்கணும். இந்த லெவல்லையே வந்து நம்ம ஹீட்லேருந்து இதை எடுத்துடலாம். இதை சூடாக சப்பாத்தி கூட, ஃப்ரைட் ரைஸ் கூட, நூடுல்ஸ் கூட எல்லாத்து கூடயுமே சர்வ் பண்ணுங்கள். லைட்டாக சர்வ் பண்ணுறப்ப மேலே ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்மளோட mushroom manchurian dry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.